அனைவருக்கும் வணக்கம். நாம் யோகவாசிஷ்டம் என்கிற உன்னதமான ஞான நூல் ஒன்றை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். ராஜ்யங்களை ஆள்பவர்கள் நல்லாட்சி கொடுத்தால் அந்த ராஜ்யம் ராமராஜ்யம் என்று போற்றப்படும். காரணம், ஸ்ரீராமனுக்கு இணையாக நல்லாட்சி நடத்தக்கூடியவர்கள் போற்றப்படுவார்கள் என்பதே இதன் பொருள். அப்படிப்பட்ட ராமன் நற்குணங்கள் பொருந்தியவனாக மாறி அமைந்ததற்கு ராமனுக்கு குருவாக வந்தமைந்த வசிஷ்ட முனிவரே காரணம் என்றே சொல்லப்படுகிறது. அந்த வசிஷ்ட முனிவரிடத்திலே இருந்து ராமன் பற்பல விதமான ஞான விடயங்களை கற்றுக்கொண்டார். வசிஷ்ட முனிவர் சொல்லிய அறிவுரைகள் எல்லாம் ஞான வாசிஷ்டம் என்கிற நூலாக தொகுக்கப்பட்டு மக்களுடைய அறிவுக்காக முன்னோர்களால் வகுத்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த நூலை நாம் வாசித்துக் கொண்டிருக்கிறோம். பற்பல நுணுக்கமான விளக்கங்கள் ஞான வாசிஷ்டத்திலே இருந்து நம்மால் அறிய முடிகிறது. இன்றைய பதிவிலேயும் நுணுக்கமான பல விடயங்கள் உங்களுக்காக வர இருக்கின்றன. சரஸ்வதி சொல்கிறாள், மகா பிரளயம் என்ற ஸ்திதியாக இருக்கும் பொழுது பிரபஞ்சம் என்பது வெளிப்படையாக தோன்றாமல் கேவல அறிவு சுரூபமாக, அதாவது சூட்சுமமாக அறிவில் அடங்கி இருக்கிறது. அதாவது நான் என்ற உணர்ச்சியை உணருங்கால் அறியும் தன்மை, உணர்ச்சி, திருச்சியம் அல்லது நோக்கம் என்ற பல பெயரையுடைய வெளிஸ்பந்தம் ஏற்படுகிறது. இது ஒரு தடவை ஏற்பட்ட மாத்திரம் அதே வெளிஸ்பந்தம் அல்லது இயக்கம் அதே மாதிரி திரும்பி திரும்பி உண்டாகிறது. இதனால் நாளடைவில் நான் என்ற மித்யா பாவம் ஸ்திரப்பட்டு சூட்சும கதியிலிருந்து ஸ்தூலகதிக்கு இறங்குகிறது. இவ்விதம் உண்டானதே இந்த பிரம்மாண்டம். உண்டு இல்லை என்பவைகளும். ஆகையால் இந்த வெளிநோக்கம் என்றது கற்பனையால் ஏற்பட்டதே. ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள், மனம் என்பது ஜீவனிலிருந்து உற்பத்தியாகி வந்தது. ஜீவன் என்பது சிவமாக அசையாத சக்தியாக, நிலைத்த சக்தியாக இருக்கிறது.
அந்த ஜீவனுடைய சலனம் என்பது ஜீவசக்தியாகிய வாயுவாக வெளிப்படுகிறது. அப்படி வாயுவாக வெளிப்பட்ட ஜீவசக்தியாகிய வாயுவே மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற நான்காகவும் வெளிப்பட்டது என்று சொல்லியிருந்தார்கள். இதில் அகங்காரம் என்கிற மனத்தின் கூறு நான் என்கிற நிலையை கொடுக்கிறது. இங்கே சரஸ்வதி தேவி சொல்லக்கூடிய கருத்தும் இப்படித்தான் இருக்கிறது. அதாவது ஜீவனிலிருந்து ஜீவசக்தியாகிய வாயு சலித்து கீழே இறங்கி வரும்போது நான் என்கிற அகங்காரம் ஏற்படுகிறது. அந்த அகங்காரம் திரும்ப திரும்ப உருவாகி இந்த உலகத்தை படைக்கிறது என்று சொல்லுகிறார். இது உண்மைதானே? நாம் உடல் கொண்டு வாழ்ந்திருக்கிறோம். இந்த உடலில் இருக்கக்கூடிய புலன்கள் வழியாக இந்த உலகை நாம் அறிந்திருக்கிறோம். ஆழ்ந்து உறங்குகிறோம் கனவற்ற உறக்கத்திலே. அப்போது இந்த உலகம் இல்லை, நாமும் இல்லை, நம்முடைய உணர்ச்சிகளுக்கு அங்கே இடமில்லை. எந்த விதமான சலனமும் இல்லாமல் மனம் ஜீவனிலே சற்று அயர்ந்து உறங்குகிறது. மறுபடியும் கண் விழித்த போதுதான் இந்த உலகம் என்பது சிருஷ்டியாகிறது. மறுபடியும் மறுபடியும் நான் என்கிற நிலை ஏற்பட்டான பிறகு இந்த உலகம் என்பது உற்பத்தியாகிறது. இது சகல ஜீவன்களுக்கும் பொருந்தும் என்று சரஸ்வதி தேவி சொல்லுகிறார். ஞானிகள் மகான்கள் ஒரே விதமாகவே சொல்லுகிறார்கள். நான் உறங்கினேன், அப்போது நான் இல்லை என்று சொல்லுவதை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் நான் உறக்கம் விழித்த போது நான் எந்த இடத்திலே என்னுடைய உணர்ச்சிகளை உறக்கத்திலே செலுத்தினேனோ அதே இடத்திலே விழிக்கிறேனே. மறுபடியும் என்னுடைய வீடு, என்னுடைய உறவுகள் இவை எல்லாமே திரும்ப திரும்ப வந்து கொண்டேதானே இருக்கின்றன. அப்படி இருக்கும்போது இவற்றையெல்லாம் பொய் என்று எப்படி சொல்ல முடியும்? இது கனவு என்று எப்படி சொல்ல முடியும் என்கிற வினா எழுவது வாடிக்கை. ஆனால் உறங்கியவன் உறங்கியவனாகவே திரும்பவும் விழிக்காமலே போய்விட்டால் அது மரணம் என்றாகிறது. அந்த மரணத்திற்கு பிறகு விரும்பினாலும் இந்த உலகத்தோடு தொடர்பு கொள்ள முடியாது. அப்படி ஒருவேளை இந்த உலகத்தோடு தொடர்பு கொண்டாலும் கூட உலகத்தவர்கள் நம்முடைய இருப்பையோ நம்முடைய பேச்சுக்களையோ உணர முடியாது. இதுதான் யதார்த்தமாக இருக்கிறது. மனதை பற்றியும் ஆன்மாவை பற்றியும் ஆராய்ச்சி செய்த நம்முடைய முன்னோர்கள் இந்த உண்மையை கண்டறிந்தார்கள். இந்த உடல் என்கிற ஒன்றுக்குள்ளே இயங்கக்கூடிய மனம் என்பதுதான் இந்த உலகை சிருஷ்டி செய்கிறது அல்லது இந்த உலகோடு நம்மை இணைத்து வைத்திருக்கிறது என்பதை சொன்னார்கள். இந்த உடலை விட்டு உயிர் நீங்கியான பிறகு என்ன முயற்சி செய்தாலும் மறுபடியும் நாம் ஏற்கனவே வாழ்ந்திருந்த இந்த உலக வாழ்க்கையை வாழ முடியாது. மறுபடியும் வேறு ஒரு உடல் எடுத்து பிறந்த போது மாத்திரமே இது சாத்தியமாகிறது. அப்போதும் புதிய உறவுகள், புதிய உலகம் என்பதாக விரிகிறதே அல்லாது முன்பு இருந்த பிறவியினுடைய உறவுகளுக்கு இது சம்பந்தம் இல்லாமல் ஆகிறது.
ஆனால் லீலாவதி என்கிற அந்த பெண் தன்னுடைய முற்பிறவி கணவனை மறக்க முடியாமல் இருந்த காரணத்தால் முற்பிறவி கணவனை சந்திக்க வேண்டும் என்று விரும்பினாள். சரஸ்வதி சூட்சும தேகத்திலே முற்பிறவி கணவன் எடுத்திருந்த மறுபிறவியிலே அழைத்துச் சென்று காட்டுகிறாள். அங்கே அவன் நடுத்தர வயது உடையவனாக மன்னனாக போர்க்களத்திற்கு சென்று ஆயாசமாக இருப்பவனாக காணப்படுகிறான். இறந்து சில தனங்களே ஆகியிருந்த போது இத்தனை ஆண்டுகள் உருண்டோடிவிட்டன, என்னுடைய அடுத்த பிறவி இப்படி வந்திருக்கிறதே என்று அந்த லீலாவதி கணவனுடைய மறுபிறவியிலே இருந்தவனும் ஆச்சரியப்பட்டான் என்பதையெல்லாம் கடந்த பதிவுகளிலே பார்த்தோம். எனவே இந்த மாய உலகம் என்பது மனதால் சிருஷ்டிக்கப்பட்டது என்பதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டியிருக்கிறது. பிறகு ஆகாயம், ஜலம், பிருத்திவி முதலிய பஞ்ச பூதங்களும் அவைகளின் தன்மைகளும் ஸ்பந்த சக்தியை இயற்கையாக கொண்ட சித் அல்லது கேவல அறிவின் கற்பனைகளே. ஒவ்வொரு பூத ஜாதியையும் அவ்வவ்விதம் ஆதியிலே உணர்ந்தபடியால் அதே உணர்ச்சிகள் இதுவரையில் தொடர்ந்து வருகின்றன. இவைகளே நியதி என்றும் கூறப்படுவன. முதலில் சுயநிலை இருக்கும் போது எதையும் எவ்விதமாகிலும் உணரும் ஸ்திதியில் இருக்கிறது. ஆனால் ஒரு தரம் ஒரு விதமாக உணர்ந்த பிறகு அதே உணர்ச்சிதான் எப்பொழுதும் தொடரும். இதுவே நியதி என்று சொல்லப்படுவது. இவ்விதம்தான் நெருப்பிலே சூடு என்ற தன்மையும் பனியிலே குளிர்ச்சியும் முதலிலே உணரப்பட்டு அவைகள் நம் நியதியில் ஏற்பட்டவைகளாக சொல்லி வருகிறோம். இப்பொழுது இவ்வுணர்ச்சிகளை மாறாக நம்மால் உணர இயலாது. இங்கே சித்தம் என்று அழைக்கப்பட்ட அறிவிலே இருந்து அகங்காரம் மற்றும் புத்தி ஆகியவை வெளிப்படுகின்றன. இவை எல்லாவற்றுக்கும் மனம் என்பது சாட்சியாக இருக்கிறது. சித்தம் என்பதை இன்றைய விஞ்ஞான கணக்கிலே கொண்டால் சூப்பர் கான்சியஸ் மைண்ட் என்று சொல்லலாம். ஆழ்மனம் என்று இதை குறிப்பிடலாம். இந்த ஆழ்மனத்திலே பதிவு செய்து வைக்கப்பட்டிருந்தவைதான் புறமனத்திலே வெளிப்பட்டு இந்த உலகத்தோடு இணைத்திருக்கிறது. இதை இப்படி புரிந்து கொள்ளலாம். ஒருவர் உறக்கத்திற்கு செல்லுகிறார். உறங்குவதற்கு முன்பாக அவருக்கு தன்னுடைய வீடு, தன்னுடைய பெயர், தன்னுடைய உறவுகள், தன்னுடைய சொத்து ஆகியவை நினைவிலே இருக்கின்றன. உறங்கி விழித்த போது அவருக்கு நினைவுகள் அற்று போய்விட்டன என்று வைத்துக் கொள்வோம். அவர் உன்மத்தம் கொண்டவராக மாறிவிட்டார், மனநிலை பாதிக்கப்பட்டவராக மாறிவிட்டார் என்று சொல்லுவோம். அப்போது அவருக்கு தான் யார் என்பது தெரிவதில்லை, தன் உறவுகள் யாதென்று தெரிவதில்லை. இதையும் நாம் இந்த உலக வாழ்க்கையிலே பார்த்து கொண்டேதான் இருக்கிறோம். மனப்பிறழ்ச்சி ஏற்பட்டவருக்கு தான் இன்னார் என்பதே தெரியாமல் போய்விடுகிறது. அப்படி என்றால் மனதிலே இருந்து ஒவ்வொரு முறையும் தூக்கம் விழித்து எழுந்திருந்த போது தான் இன்னார் என்பதை புரியப்படுத்தியது எது? நம்முடைய ஆழ்மனம்தான். ஆழ்மனதிலே இருந்து புறமனத்திற்கு இவர் இன்னார் என்பதை அறிவிக்கக்கூடிய சமிக்ஞைகள் வராவிட்டால் தூக்கம் விழித்த போது பைத்தியக்காரன் என்கிற நிலையிலேதான் இருக்க வேண்டியிருக்கும்.
இந்த உலகம் இருக்கும், உடல் இருக்கும், உறவுகள் இருக்கும். ஆனால் இந்த உலகம், இந்த உடல், இந்த உறவுகள் தன்னோடு எப்படி இணைந்திருந்தன என்பதை பற்றி அவன் அறியாமல் போய்விடுகிறான். காரணம், சித் என்கிற கேவல அறிவு, தற்காலிகமாக அப்பப்போது நினைத்து வைக்கப்பட்டிருந்த அறிவு என்பது தன்னுடைய சமிக்கைகளை மனத்திற்கு செலுத்தாமல் இருந்ததே காரணம் என்றாகிறது. இவற்றையெல்லாம் வைத்து பார்க்கும் போது ஆழ்மனம் என்கிற சித்தத்தினால் மாத்திரமே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உடல் வாழ்க்கை என்பது தீர்மானிக்கப்படுகிறது. ஒருவேளை ஏதோ ஒரு காரணத்தால் ஆழ்மனதிலே இருந்த இந்த உடல் சார்ந்த, இந்த உறவுகள் சார்ந்த பதிவுகள் அழிந்து விட்டன என்று வைத்துக் கொண்டால் அப்போது பைத்தியக்காரன் என்கிற நிலைதான் இருக்கும். பித்தம் பித்தம் பிடித்தவன் என்றே சொல்லும் நிலை ஏற்படச் செய்யும். இவற்றையெல்லாம் புரிந்து கொண்டு விட்டால் இந்த உலக வாழ்க்கை எத்தனை மாயையானது என்பது தெளிவாக தெரிந்துவிடும். இருப்பதும் இல்லாததும் கூட இவ்விதம் சித்தில் அறிவில் தோன்றிய தோற்றங்கள் தான். இந்த ஜீவன் என்று சொல்லப்படுவதற்கு ஸ்தூல சம்பந்தமும் நோக்கமும் அதிகரித்ததாலும் தன்னுடைய சுயநிலையை மறந்த காரணத்தாலும் இந்திரியங்களுக்கு புலன்படுபவைகள் இருப்பதாகவும் புலன்படாதவைகளை இல்லாததாகவும் கருதி விவகரித்து வருகிறது. அடுத்த கேள்வியாகிய மரணம் என்பது ஒரு மூர்ச்சையை தவிர வேறல்ல. மரணத்தால் ஜீவனுக்கு ஒரு முடிவு ஏற்படுவது இல்லை. ஆதியிலே இந்த ஜீவன் சிருஷ்டி என்னும் இயக்கத்தில் கட்டுப்பட்டு கொண்ட மாத்திரமே தன்னுடைய காலத்தையும் நிர்ணயித்துக் கொள்ளுகிறது. இதுதான் ஜீவனுடைய ஆயுட்காலம். இந்த காலம் முடிவு பெறும் வரையிலும் தன்னை விஸ்தரித்துக் கொண்டும் ஓயாமல் பல ஜன்மங்களை எடுத்தும் அழிந்தும் கடைசியிலே பூர்வஸ்திதியை அடைகின்றது. ஒரு நீண்ட கொடியானது பல கணுக்களால் பலப்படுவது போலவும் ஜீவஜந்துக்களுக்கு நித்திரைக்கு பிறகு புதிய வலிமை ஏற்படுவது போலவும் மரணமும் அதே மாதிரி ஜீவனுக்கு அடுத்த ஜென்மத்தின் அனுபவங்களுக்கு புதிய வலிமையை கொடுத்து தயார் செய்கிறது. ஆகவே நித்திரைக்கு பிறகு மறுதினம் ஏற்படுவது போல மரணத்திற்கு பிறகு மறு ஜென்மம் ஜீவனுக்கு ஏற்பட்டே தீர வேண்டும். எத்தனை அழகாக நம் மனத்திலே இதுவரையிலும் இருந்து வந்திருந்த வினாவுக்கு வசிஷ்ட முனிவர் மூலமாக பதில் கிடைத்திருக்கிறது பாருங்கள். ஆழ்ந்து உறங்கி உறக்கம் விழித்த போது நம்முடைய முதல் நாள் உறக்கத்திற்கு முன்பிருந்த உறவுகள், உலகம் என்பது நினைவிலே இருந்தால் அது அப்படியே தொடர்கிறது. அது அழிந்து விட்டால் அது அற்று போகிறது. அது அற்றுப்போவது சித்தம் என்கிற அறிவிலே பதிவாகியிருந்த விடயங்கள் எல்லாம் அற்றுப்போவது என்பது தன்னை உணராத புதிய ஒரு உலகத்திற்கு வருவதாக இருக்கலாம். ஆனால் அந்த வருகைதான் மறுபிறவி என்று இங்கே வசிஷ்ட முனிவர் குறிப்பிடுகிறார்.
ஜீவன் ஒவ்வொரு முறை உறங்கி விழிக்கும் போதும் மறுபிறவி எடுக்கிறது. இது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. எப்போது தொடங்கிற்று, எப்போது முடியும் என்பது பராபரத்திற்கு மாத்திரமே வெளிச்சம். அப்படி இருக்கும் போது இதற்கு முன்பு நாம் பல கனவுகளை கண்டோம். பல கனவுகளிலும் பல உடல்களை எடுத்து வாழ்ந்திருந்தோம். இதோ இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உடல் என்கிற கனவும் கூட சற்றைக்கெல்லாம் முடிந்துவிடப் போகிறது. இப்படிப்பட்ட சடுதியிலே மறைந்துவிடக்கூடிய நீர்க்குமிழி போன்ற கனவு வாழ்க்கைக்கா இத்தனை முக்கியத்துவம் கொடுத்து நாம் ஆளாய் பறந்து கொண்டிருக்கிறோம் என்று நினைத்து பார்த்தால் நிச்சயம் நமக்கு ஒரு அதிருப்தி ஏற்படத்தான் செய்யும். மனம் லேசாகி விடுகிறது. இந்த உலகம் மாயை என்பதை ஒப்புக்கொள்ள முடியாது போய்விட்டாலும் கூட தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய மரணங்களும் ஜனனங்களும் இவற்றுக்கு சான்றாக இருக்கத்தான் செய்கின்றன. ஒப்புக்கொண்டவர்கள் ஞானத்தை பெறுகிறார்கள். ஒப்புக்கொள்ளாதவர்கள் மனமயக்கத்திற்காளாகி இந்த உடல் வாழ்க்கை நிஜம் என்று கருதி இன்னமும் இன்னமும் ஓடிக்கொண்டே இருக்கப் போகிறார்கள். நல்லது சகோதர சகோதரிகளே, அடுத்த பதிவிலே மேலும் நல்ல பல கருத்துக்களை பார்க்கலாம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.